Hi, hello, welcome to Sastika Homes. இன்றைக்கி வீடியோவில் டி நகர் காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்லேருந்து சாரீஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் பேஸ்மெண்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸு. இந்த சாரீஸ் எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தாங்க இந்த வீடியோ நான் காமிச்சிருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே மிக்சட் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வரக்கூடிய ஃபேப்ரிக்ஸ் என்னென்னா raw silk, tussar silk, fancycotton, patola silk, tissue fancy, இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு கலருக்கு ஒரு டிசைன் வச்சுருக்காங்க. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 720லேருந்து 1005 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ fancycotton தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஆஷ் ஷேடில் வந்திருக்கு. ஃபுல்லாகவே கலம்காரி டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக ஆஷில் ப்ளைனாக வந்திருக்கு. இப்போ பார்த்துட்ருக்கு இந்த சாரீ rawsilk பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சென்டர் போர்ஷன் வந்து பிரிண்டடில் வந்திருக்கு, கலம்காரி பிரிண்டடு. அதே மாதிரி அந்த சாரியோட மற்ற ரெண்டு போர்ஷனும் பார்த்தீங்கன்னா நார்மல் பிரிண்டில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் இது 1310 ருபீஸ் வருது. ஆக்சுவலி இந்த சாரியோட டிசைன் வந்து கங்கா ஜமுனா டிசைன்னு சொல்கிறாங்க. இதாங்க சென்டர் போர்ஷன் ஃபுல்லாகவே கலம்காரி டிசைனில் வந்திருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே கூட rawsilk தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரா சில்க்லேயே ஒவ்வொரு சாரீஸ்லேயுமே வந்து ஒவ்வொரு டிசைன் வந்திருக்கு. அதுலேயும் பார்டரில் பார்த்தீங்கன்னா satin பார்டர், ரெட்டப்பெட் பார்டர், கலம்காரி டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1845லேருந்து 3000 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இந்த சாரீஸ் எல்லாமே purelinen பார்த்துட்ருக்கோம். purelinen பார்த்தீங்கன்னா பார்டரில் ஜரி டிசைன் மாதிரியும் வந்திருக்கு, ஃபேன்சி பார்டரும் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1435லேருந்து 2595 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குறது ஒரு ஃபேன்சி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். purelinen ஒரு மெரூன் ஷேட் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக தான் வந்திருக்கு. பார்டரில் ஜரி டிசைன் வந்திருக்கு. லினன் சாரியில் இப்போ பார்க்குற இந்த கலர் ஆஷ் வித் பீச் பார்த்துட்ருக்கோம். சாரி ஃபுல்லாகவே காப்பர் சில்வர் ஜரியில் சர்க்கிள் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸு பீச் கலரில் புட்டா டிசைனில் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே semilinen தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வரக்கூடிய ஒவ்வொரு சாரிலையுமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. த்ரெட் எம்ப்ராய்டரி, பார்டரில் சில்வர் ஜரி, கோல்டு ஜரி, ரெட்டப்பெட் பார்டர் மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்லாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 690லேருந்து 1170 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ்.
இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்லேயே கொஞ்சம் கிராண்ட் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வரக்கூடிய ஃபேப்ரிக்ஸ் என்னென்னா rawsilk, tussar, kota, crepe, satin, Banaras இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 2320லேருந்து 5000 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ crepe சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். கிரேப்லேயே பார்டர் ஃபுல்லாகவே ஒர்க் வந்திருக்கு, த்ரெட் ஒர்க்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக ஆரஞ்சில் டாட் டாட்டாக வந்திருக்கு. அதில் கைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ பனாரஸ் சாரீ பார்த்துட்ருக்கோம். டார்க் வயலட் வித் லாவெண்டர் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு லாவெண்டர் ஷேடில் வந்திருக்கு. கைக்கு பார்த்தீங்கன்னா அந்த satin பார்டர் மாதிரி வந்திருக்கு டிசைன்.
இந்த சாரீ chiffon சாரீ பார்த்துட்ருக்கோங்க. chiffon சாரிலே பார்டரில் ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. லைட் ப்ளூவில் எம்போஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கு ப்ளவுஸு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே fancycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்லேயே ஒவ்வொரு சாரீஸுமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. பார்டரில் zari design, printed design, Kalamkari design மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 750லேருந்து 1175 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே பியூர் சில்க் காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா வைர ஊசி check design, thread check, zari check, butta design, plain with border, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 3800லேருந்து 7000 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்துட்ருக்கேன் இந்த சாரீ பியூர் சில்க் காட்டன்லேயே வைர ஊசி டிசைன் தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரீக்கு வரக்கூடிய பார்டர் வந்து கொஞ்சம் லாங்காக வந்திருக்கு. அந்த பார்டரில் ஜரியில் அன்னும் டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக மெஜந்தாவில் வந்திருக்கு. கைக்கு ஜரி டிசைன் வந்திருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே printedsilk தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வரக்கூடிய ஒவ்வொரு டிசைனும் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. கலம்காரி, பிச்வாய் பிரிண்ட்டு, பைத்தானி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிரிண்டிங்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் வந்து 1440 ருபீஸ் வருது. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ் தாங்க நான் காமிச்சிட்டு இருக்கேன். அந்த வகையில் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கறது tissuesilk பார்த்துட்ருக்கோம். ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வேர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷனு. 3லேருந்து 35 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். டிஷ்யூ சில்கில் இப்போ பார்க்குறது சாண்டல் வித் வயலட் பார்த்துட்ருக்கோம். ஃபேன்சி டிசைனில் வந்திருக்கு, லாங் பார்டரில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு வயலட்டில் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பரதநாட்டியம் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கலர் காம்பினேஷன்ஸுமே ரொம்ப அழகான கலரில் வந்திருக்கு. சாரீ கலரும் அழகாக இருக்குது. அதே மாதிரி அந்த சாரீக்கு வந்திருக்கக்கூடிய பார்டர் கலரும் ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 5225 ருபீஸ் வருது.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷனில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியான ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 1495 ருபீஸ் வருது. ஆன்டிக் ஜரி சாரீ பார்த்துட்டு இருக்கோம் சாஃப்ட் சில்கில். இந்த சாரீ டிசைன் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் ஜரி லைன்ஸில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வைர ஊசி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜரி பார்டர்லேயே வந்திருக்கு. சாஃப்ட் சில்க் சாரியில் இப்போ பார்க்கறது லைட் ப்ளூ வித் பிங்க் பார்த்துட்டு இருக்கோம். சாரீ டிசைன் வந்து வெர்டிக்கல் ஜரி லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. அதில் சின்ன சின்ன புட்டா டிசைன் வந்திருக்கு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக பிங்க்கில் வந்திருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே semisoftsilk தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வைர ஊசி, ரெயின் ட்ராப்ஸு, அது மட்டும் இல்லாமல் புட்டா டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் வந்து 2795 ருபீஸ் வருது. செமி சாஃப்ட் சில்கில் இப்போ பார்க்குற இந்த சாரீ ப்ளூ வித் ரெட் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் மேங்கோ டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக ரெட்டில் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே artsilk new arrival collection தாங்க பார்த்துட்ருக்கோம். இல்லை சாரீஸில் பார்த்தீங்கன்னா பிளைன் வித் பார்டரும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளோரலில் ஜரி டிசைனும் இருக்குது. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் வந்து 2525 ருபீஸ் வருது. பார்டரில் காப்பர், சில்வர், கோல்டு மூணு ஜரிலையுமே டிசைன்ஸ் வந்திருக்கு. ஆர்ட் சில்கில் இப்போ பார்க்குற இந்த colour lemon with dark bottle green பார்த்துட்ருக்கோம். சில்வர் ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீனில் வந்திருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பிளெண்டட் சாஃப்ட் சில்க் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸில் 4 டிசைன்ஸில் வச்சிருக்காங்க. புட்டா டிசைனு, ஜரிலேயே ஃப்ளோரல் டிசைனு, வைர ஊசி டிசைனு, ரெயின் ட்ராப் டிசைன், இந்த மாதிரி 4 டிசைன் வச்சிருக்காங்க. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 2325லேருந்து 3025 வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தா தீபாவளி கலெக்ஷன்ஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஃபேன்சி, ட்ரெடிஷ்னல் ரெண்டு வெரைட்டிலுமே சாரீஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு முறை ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.